சொந்த வீடு என்பது பலரின் கனவு. ஆனால் அதற்கு நிறைய பணம் தேவைப்படும். ஒரே நேரத்தில் நிறைய பணத்தை செலுத்துவது எல்லோருக்கும் சாத்தியமில்லை. அதற்காக வீட்டுக் கடன் வாங்க வேண்டியிருக்கும். அந்த தொகையை மாதாந்திர EMI மூலம் செலுத்த வேண்டும். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலிருந்து ஒருவர் 20 ஆண்டுகளுக்கு 45 லட்சம் ரூபாய் வீட்டுக் கடன் வாங்குகிறார் என்று வைத்துக்கொள்வோம். அதன் மூலம் அவர் ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு EMI செலுத்த வேண்டும்? EMI தொகை வட்டியை பொறுத்தது. மீண்டும் வட்டி விகிதம் CIBIL மதிப்பெண் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது. CIBIL score அல்லது கிரெடிட் ஸ்கோர் அதிகமாக இருந்தால் குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் கிடைக்கும். பொதுவாக CIBIL மதிப்பெண் 300 மற்றும் 900 புள்ளிகளுக்கு இடையே கணக்கிடப்படுகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி, வாடிக்கையாளரின் CIBIL மதிப்பெண் குறைந்தபட்சம் 750க்கு மேல் இருந்தால் அவர் எளிதாக கடன் பெறலாம். மேலும் வங்கிகளும் முதன்மை வட்டி விகிதத்தில் கடன்களை வழங்குகின்றன. CIBIL ஸ்கோரை மேம்படுத்த வாடிக்கையாளர் நிதி பரிவர்த்தனைகள் மற்றும் கொடுப்பனவுகளில் ஒழுக்கமாக இருக்க வேண்டும். CIBIL மதிப்பெண் மோசமாக இருந்தால் கடன் பெறுவதற்கான வாய்ப்புகள் குறைவு, ஆனால் வட்டி விகிதம் அதிகமாக இருக்கும். எஸ்பிஐ இன் இணையதளத்தின்படி 800க்கு மேல் CIBIL score 9.15% வீட்டுக் கடனுக்கு தகுதியுடையது. CIBIL மதிப்பெண் 700 முதல் 799 வரை இருந்தால் 9.25%, 700 முதல் 749 வரை 9.35% மற்றும் 650 முதல் 699 வரை 9.45%. வீட்டுக் கடனுக்கு செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். எஸ்பிஐயில் செயலாக்க கட்டணம் 0.35 முதல் 0.50%. இதற்கு GSTயும் பொருந்தும். இருப்பினும் CIBIL மதிப்பெண் 800 என்று வைத்துக்கொண்டால் வட்டி விகிதம் 9.15% ஆகும். எஸ்பிஐயின் வீட்டுக் கடன் கால்குலேட்டரின்படி இந்த வட்டி விகிதத்தில் 20 ஆண்டுகளுக்கு 45 லட்சம் ரூபாய் வீட்டுக் கடன் வாங்கினால் மாதம் 40,923 ரூபாய் EMI செலுத்த வேண்டும். 20 ஆண்டுகளில் வங்கிக்கு வட்டியாக 53,21,472 ரூபாய் செலுத்த வேண்டும் என்கிறது கணக்கு. அதாவது மொத்த வட்டி மற்றும் அசலில் 98,21,472 ரூபாய் திரும்ப செலுத்த வேண்டும்.